இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லி தொலைக்க வேண்டியதானே.
எம்மா இங்க டாக்டருங்க இல்ல, நீங்க வேற எங்கேயாச்சும் கூட்டிட்டு போங்கன்னா நாங்க கூட்டிட்டு போயிருப்போம்ல.
நல்லா பாக்குறாங்க, நல்லா பாக்குறாங்க.
ஐயோ, கலைஞர் ஹாஸ்பிட்டல் மோசமான ஹாஸ்பிட்டல்.
மோசமா இருக்கு, இவ்வளவு மோசமா இருக்கு.
நான் சொல்லுவேன், நம்ம நாட்டு முதலமைச்சர் வந்தா கலைஞர் ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டல் கிடையாது. கொலைக்கார ஹாஸ்பிட்டல், கொலைக்கார ஹாஸ்பிட்டல்.
சென்னை கிண்டி அரசு பன்னோக்கு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி மீதான தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதே நேரத்தில் கருணாநிதி நூற்றாண்டு மருத்துவமனையில் வயிற்றுவலி காரணமாக சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட சென்னை பெரும்பாக்கத்தைச் சேர்ந்த முப்பத்து ஓரு வயதுடைய இளைஞர் விக்னேஷ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வயிற்றுவலி காரணமாக அனுமதிக்கப்பட்ட விக்னேஷுக்கு பித்தப்பையில் கல் இருப்பது பரிசோதனையில் கண்டறியப்பட்ட நிலையில் மருத்துவர்களின் போராட்டம் காரணமாக நேற்று காலை முதல் இரவு வரை எந்தவிதமான சிகிச்சையும் வழங்கப்படாததே அவர் உயிரிழப்புக்கு காரணம் என கூறி விக்னேஷின் உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டனர்.
என் புள்ள நல்லா இருந்தா நேத்துக்கு சொல்லியிருப்பேன்ல, என் புள்ள நல்லா இருந்தா என் புள்ளைய கொன்னது எமர்ஜென்சி வார்டுல டாக்டர் இல்லைனா டாக்டர் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருப்பேன்ல.
தனியார் மருத்துவமனையில் கட்டணம் அதிகமாக கொடுத்து சிகிச்சை பெற முடியாத சூழலில் அரசு மருத்துவமனையை நாடி வந்த தங்களுக்கு உரிய சிகிச்சையை வழங்காமல் மருத்துவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் மட்டுமே கவனம் செலுத்தியதால் விக்னேஷ் உயிரிழந்திருப்பதாக அவரின் அண்ணன் பார்த்திபன் குற்றம் சாட்டியுள்ளார்.
பித்தப்பையில கல் இருக்கிறதுனால சரி ஓகே டன், நம்ம வந்து அங்கே வந்து ரேட் அதிகமாகங்கிறதுனால இங்கே வந்து எங்கன்னா பார்த்துக்கலாம், அவ்வளோ செலவு பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ஏழை வந்து ஒரு இந்த இதுதாங்க நம்பி வர முடியும். ஒரு ஒரு அவங்க ஸ்ட்ரைக்குன்றதுக்காக ஒரு ஒரு அநியாயமாக ஒரு உயிர் போச்சாங்க. நியாயமாங்க இது? நியாயமாங்க இது? டாக்டர்ஸ் யாருமே வரல. யாரு டாக்டர்ஸ் இருக்காங்கன்னே தெரியலங்க. எங்கே ஒளிஞ்சுன்னு இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எது செய்கிறாங்கன்னு ஒன்றுமே தெரியலங்க. டாக்டர்ஸ் இருக்காங்களா என்னன்னு முதல்ல தெரியலங்க. தேடி தேடி போய் பார்க்க வேண்டியதாக. டாக்டர்கிட்ட போய் கே ஏதோ ஒரு டாக்டர் ஒரு வாட்டி வந்து அவர்கிட்ட போய் கேட்டா கூட அது ஒன்றும் இல்லைப்பா, அது பல்ஸ் இதுவாகட்டும்பா, அவர் பார்த்துக்கலாம்ப்பா, அது இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, இப்படிதான் ஒரே ஒரு டாக்டர் வந்து சொல்றது.
உயிரிழந்த விக்னேஷிற்கு இரண்டு வயதில் கைக்குழந்தை இருப்பதாகவும் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் தூணாக இருந்த விக்னேஷின் உயிரிழப்புக்கு மருத்துவமனை நிர்வாகம்தான் பொறுப்பேற்க வேண்டும் என அவரின் தாயார் குமுதா மருத்துவமனை முன்பாக கதறி அழுது தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்.
நேத்தி மருத்துவரே ஒருத்தர் கூட கிடையாது சார். வார்டுலயும் கிடையாது, எமர்ஜென்சி வார்டுலையும் கிடையாது. நான் ஒரே காரணம் என்ன சார், நான் புதன்கிழமை சீரியஸ் என் பிள்ளைய கூட்டின்னு வந்தேன். அன்னைக்கு ஸ்ட்ரைக்குன்னு எனக்கு தெரியாது, இதை பத்திலாம் நான் எதுவும் பார்க்கல. நான் அங்க சொன்னாங்க எங்களால பணம் கட்ட முடியல, அதனால கலைஞர் நூற்றாண்டு ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டல், நல்ல உயர்தரமான ஆஸ்பத்திரி, நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால என் பிள்ளைய கூட்டின்னு வந்தேன். எமர்ஜென்சி வார்டில் போக சொல்லவே டாக்டர்ஸுங்கெல்லாம் ஸ்ட்ரைக்குமா, உன் பிள்ளைய பார்க்க முடியாது, நீ கூட்டிட்டு போமான்னு சொன்னா நாங்க கூட்டிட்டு போயிருப்போம். அப்பயே நாங்க கூட்டிட்டு போயிருப்போம். எதுக்கு சொல்லல? ஒரு ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டு எதுக்கு வார்டு மாத்தினாங்க? மறுநாள் நேத்தி நைட்டு வச்சு ஒரு டாக்டர்ஸ் வந்து பார்க்கல, ஒரு நர்ஸு கூட எங்களுக்கு பதில் சொல்லல. ஒரு கேவலமா ஏன்னா டாக்டர் உயிர் போயிடுச்சு, டாக்டர் உயிர் போய் டாக்டர் உயிர், அப்ப அவங்க படிச்சவங்க பெரிய ப- அப்ப நாங்க ஏழைங்க பாமரமா அடி மட்டத்துல இருக்கிறவங்களா இவங்களுக்கு கேவலமா? அப்ப எங்க உயிர் உயிர் கிடையாதா? நீ என் புள்ள அனாதையா செத்து கிடக்குறான், இதுக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்பேற்றுவாங்க? டாக்டர்ஸ் தான் பொறுப்பேற்கணும்.
இதற்கிடையில் தனியார் மருத்துவமனையில் இரண்டு நாட்களுக்கு மேலாக விக்னேஷ் சிகிச்சை பெற்ற நிலையில் அதனை தொடர முடியாத நிலையிலேயே நோய் தீவிரத்துடன் கொண்டு வரப்பட்டதாகவும் அவருக்கு கருணாநிதி நூற்றாண்டு மருத்துவமனையில் அனைத்து விதமான சிகிச்சைகளும் முறையாக வழங்கப்பட்டதாக அம்மருத்துவமனை நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது.
ஆம்புலன்ஸ் வாடி வச்சு ஐயோ ஐயோ என் பிள்ளைய சாப்பிட்டாங்களே.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.